நண்பர்களே, teak wood பாலிஷ் அடிக்கிறதுக்கு நம்ம எப்படி அதை பாலிஷ் வந்து மிக்ஸ் பண்ண சொல்ல அந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஏஷியன் பெயிண்டில் Woodtech P U luxury wood finish for exterior. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் யூஸ் பண்ணலாம், வெளியிலையும் யூஸ் பண்ணலாம். வுட்டுக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷு. ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சில்லறை போட்டிருக்காங்க. அது எட்நூறு எம்எல் இருக்கும் அந்த பெரிய டப்பாயில். இந்த இரநூறு எம்எல் ஹார்ட்னரு. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுப்பாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணணும். அது வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். நம்ம கலர் தேவைன்றதால நம்ம பார்த்தீங்கன்னா teak wood strainer வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து PU thinner, இதையும் மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாலிஷ் சேர்த்துக்கலாம். பாலிஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னர் சேர்த்துக்கணும். எட்நூறு எம்எல்க்கு இரநூறு எம்எல் கொடுத்துருப்பாங்க ஹார்ட்னரு. அதுக்கு தகுந்த மாதிரி கலந்துக்கணும். அதே மாதிரி வந்து இப்போ நம்ம தேவையான அளவுக்கு teak wood strainer ஊற்றிக்கணும். ஒரு லிட்டர் பாலிஷுக்கு நம்ம முந்நூறு எம்எல் தின்னர் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் teak wood polish work finishing எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கோட்டிங் தான் அப்ளை பண்ணியிருக்கு.